அத்தியாயம் 18. அப்பாவிடம் தைரியமாக பேசிவிட்டு வந்துவிட்ட போதும் என் குட்டு வெளிப்பட்டு விடுமோ என்று பயமாக தான் இருந்தது. அன்று இரவு பசிக்கவில்லை என்று நான் கீழே செல்லவில்லை. மகாதான், என்ன பிரச்சனை, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கீங்க என்று விடாமல் என்னை நச்சரித்து கொண்டிருந்தாள். அன்பிற்கு பிறகு என் முகத்தை பார்த்து என் மனநிலையை சரியாக கணிக்கும் ஒற்றொரு ஜீவன் இந்த மகாதான் என்று எனக்கு தோன்றியது. அவள் மீதான அன்பும் காதலும் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போனது. ஆஃபீஸ் டென்ஷன் என்று அப்போதைக்கு ஒரு காரணம் சொல்லி தப்பித்து கொண்டேன். ஆனால் நான் எதிர்பார்த்தது போல் அல்லாமல் அடுத்த நாள் மிக அமைதியாக விடிந்தது. அப்பா முகப்பறையில் அமர்ந்து சாவகாசமாக நாளிதழை பிரித்து வைத்து படித்து கொண்டிருந்தார். அவர் என்னை ஓரப்பார்வை பார்க்க நானும் அவரை அமைதியாக பார்த்துவிட்டு கடந்து விட்டேன். முதல் முறையாக அப்பா என்னை புரிந்து கொண்டதாக மனதிற்குள் ஒரு சிறிய சந்தோஷம் உண்டானது. அப்பாவும் நானும் எதுவும் பேசிக்கொள்ளாமல் அடுத்த 2 நாட்களும் அப்படியே நகர்ந்து விட்டன. ஆனால் அதற்கு அடுத்த நாள் அலுவலகத்தில் இருந்தபோது, என்னங்க வீட்டில் ஒரே பிரச்சனை என்று மகா அழைத்து தகவல் சொன்னாள். என்னாச்சு என்று கேட்க, நிரஞ்சனாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரே பிரச்சனை, வாக்குவாதம். ஆனால் என்ன விஷயம்னு எனக்கு ஒன்றுமே புரியல என்று சொன்னாள். ஒருவேளை என் விஷயமா இருக்குமோ? அப்பா என்னை பற்றிய உண்மை உளறி விட்டாங்களா? ஐயோ என்று பதட்டத்தில் நான் அவசர அவசரமாக வீட்டுக்கு கிளம்பிவிட்டேன். நான் வருவதற்குள் அங்கே ஒரு கலவரமே நடந்து அடங்கிவிட்டது. நிரஞ்சனாவையும் ராஜேஷையும் அப்பா வீட்டை விட்டு போக சொல்லிவிட்டதாக மகா என்னிடம் சொன்னாள். அப்புறம் நிரஞ்சனா அம்மாவையும் காணுமே என்று நான் கேட்க, அவங்களும் என் பொண்ணோடவே நான் போகிறேன்னு சொல்லி வெளியில் போயிட்டாங்க என்றாள். என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க என்று மகா சொல்ல, ஓகே ஓகே, அப்பா எங்க என்று கேட்டேன். பின்னாடி தோட்டத்தில் ஒரு மாதிரி ரொம்ப கவலையாக உட்காந்துருக்காரு. சரிம்மா, நான் அப்பாட்ட போய் பேசிட்டு வந்துடுறேன் என்று உடை மாற்றிக்கொண்டு தோட்டத்திற்கு சென்றேன். இருளுடன் அமைதியாக அவர் உருவம் கலந்திருந்தது. எனக்கு அவர் அருகே போகவும் பேசவும் தயக்கமாக இருந்தபோதும் வேறு வழி இல்லாமல் போக மெதுவாக நான் அவர் அருகே சென்று நிற்க, என்னை உணர்ந்து நிமிர்ந்து பார்த்தவர், ஆஃபீஸில் வந்துட்டியாப்பா என்று கேட்க, ஆமாம்ப்பா, இப்போ தான் வந்தேன். அவர் அமர்ந்திருந்த இருக்கையை அருகே காண்பித்து, உட்காரு உட்கார் அறிவு என்றார். நான் திகைப்புடன் அவரை நோக்க, நம்ம தனியாக இருக்கும்போது நான் உன்னை அறிவுனே கூப்பிட்டுக்கலாம்ல, நான் உன்னை அறிவுனே கூப்பிடலாம்ல என்று கேட்டார். எனக்கு வியப்பாக இருந்தது. என்னை ஒருவாறு சமாளித்து கொண்டு நான் அவர் அருகே அமர்ந்து, வேண்டாம், நீங்கள் என்னை அன்புனே கூப்பிடுங்க, எப்பயுமே எப்பயுமே என்னை அன்புனே கூப்பிடுங்க என்றேன். அவர் என் கரத்தை அழைத்து கொண்டு அவர் கண்களில் கண்ணீர் திரையிட, ஆனால் நான் இப்போ அறிவுக்கிட்ட பேசணுமேப்பா, அன்புக்கிட்ட நான் பேச தேவையில்ல என்றார். நான் என்ன பேசுவது என்று புரியாமல் அமைதியாக அவரை நோக்க, என்னை மன்னிச்சிருப்பா அறிவு, நான் உனக்கு மிகப்பெரிய அநியாயம் செஞ்சிட்டேன் என்று என் கைகளை பிடித்து கொண்டு குலுங்கி குலுங்கி அழுதார். நான் பதறி போய், அப்பா அப்பா என்னாச்சு என்று கேட்க, என்னை மன்னிப்பியா அறிவு, மன்னிச்சிட்டேன்னு ஒரு முறை சொல்லுப்பா என்று குரல் தழுதழுக்க என்னிடம் கேட்டார். எப்பா என்னாச்சுப்பா என்று கேட்க என் கைகளை இறுக பற்றி கொண்டவர், அப்போ ஒரு கேவலமான பழியை நிரஞ்சனா உன் மேலே போட்டபோது நான் கண்ணை மூடிட்டு நம்பியிருக்கக்கூடாது அறிவு, கொஞ்ச நாச்சும் விசாரிச்சிருக்கணும், தப்பு செஞ்சிட்டேன்டா, நான் பெரிய தப்பு செஞ்சிட்டேன் என்று அவர் உணர்ச்சி வசப்பட்டு தலையில் அடித்து கொண்டு அழ, பா என்னப்பா பண்ணுறீங்க நீங்கள் என்று அவர் கையை பிடித்து தடுத்தேன். நான் தப்பு பண்ணிட்டேன்டா, உங்ககிட்ட மோசமாக நடந்துக்கிட்டேன், அட்லீஸ்ட் அன்பு சொன்ன போதாவது நான் கேட்டிருக்கணும், கேட்கவே இல்லை, புத்தி கெட்டு போயிட்டேன்டா, நான் புத்தி கெட்டு நடந்துக்கிட்டேன் என்று புலம்பினார். எப்போவும் நடந்து முடிஞ்ச விஷயத்துக்கு இப்போ ஏன், இப்போ எதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அப்படி என்ன நடந்துச்சு இன்னைக்கு என்று நான் கேட்க, நிரஞ்சனாவை நான் இன்னைக்கு கூப்பிட்டு கேட்டேன்ப்பா, அவள் பொய்யா அவன் மேலே பழிய போட்டா அப்படின்னு அவளே ஒத்துக்கிட்டா என்று அவர் சொல்ல எனக்கு அதிர்ச்சி ஆகிவிட்டது. என்னது, ஒத்துக்கிட்டாளா, உண்மையாவா என்று கேட்க, ஆமாம், அவள் அன்னைக்கு உன் மேலே இருந்த கோபத்தில் அப்படி ஒரு பழியை போட்டுட்டாளாம், ஆனால் அதுக்காக அவள் ரொம்ப மனசு வருத்தப்பட்டாளாம், இருந்தாலும் உண்மையை ஒத்துக்க அவளுக்கும் கொஞ்சம் பயமாக இருந்திருக்கு, மனசு வரலன்னு சொன்னான் என்றார். அவ்வளவும் நடிப்பு என்று நான் சொல்ல, இல்லை அறிவு, லாஸ்ட் இயர் அவளுக்கு 2 தடவை மிஸ்கேரேஜ் ஆகிடுச்சு. செக் பண்ணி பார்த்தபோது டாக்டர் அவள் யூட்ரஸில் ப்ராப்ளம்னு சொல்லிட்டார். அவளுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்காம். அதிலிருந்து அவள் ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டா.
எல்லாத்துக்கும் மேலே உன் மேலே பொய்யா ஒரு பழியை போட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதை நினச்சி இப்போவும் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறா. அதுவும் நீ செத்து போனதை தெரிஞ்சதுலேருந்து அவளோட கில்ட்டி ரொம்ப அதிகமாச்சு என்று அவர் சொல்லவும் நான் எதுவுமே பேசவில்லை. உண்மையிலேயே நிரஞ்சனா மாறி இருப்பாள். அவளுக்கு ஒரு குற்ற உணர்வு இருக்கும் என்று நான் நம்பவில்லை. அப்பா தொடர்ந்து, நான் செஞ்சது தப்பு தான் அழுதா. ஆனால் அவள் செஞ்சது மன்னிக்கக்கூடிய தப்பா என்ன? ஒரு பொண்ணு இப்படி ஒரு பழிய போட அவளுக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருக்கணும். என்னால் அவளை சுத்தமாக மன்னிக்கவே முடியல. இனிமே நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம், தனியாக போய் தங்கிக்கங்கன்னு சொல்லிட்டேன். தேவுக்காவும் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு நானும் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன்னு சொன்னான். நான் தடுக்கலை. அதுதான் உன்னோட விருப்பம்னா போகலாம் நீ அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் ராஜேஷ் ரொம்ப கோபமாக பேசினான். நான் போக மாட்டேன், எனக்கு இந்த சொத்தில் உரிமை இருக்குன்னு சத்தம் போட்டான். ஓஹோ, அப்புறம் அண்ணா நகரில் இருக்க வீடு, அப்போ திருவான்மியூரில் இருக்கிற ஜேஜே பேலஸ் அவங்க பேரில் மாற்றி தரேன்னு சொன்னேன். ஆனால் அதுக்கு பதிலாக தேவிகா மற்றும் நிரஞ்சனாவோட ஷேர்ஸை உன் பேரில் மாற்றி தரணும்னு சொல்லி அதுக்கு மேலே இந்த சொத்தில் எந்த பங்குமே கேட்கக்கூடாதுன்னு எழுதி தர சொன்னேன். ஆனால் ராஜேஷ் முடியாது, நான் கோர்ட்டில் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான். எங்கே வேணால் போய் பார்த்துக்கோ, இந்த வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது, இது என் பேரில் இருக்கிற வீடு அப்படின்னு சொல்லிட்டேன். முதல்ல முரண்டு பிடிச்சான். அப்புறம் நிரஞ்சனா அவனை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டா என்றார். இப்போ இது தேவையில்லாத பிரச்சனைன்னு எனக்கு தோணுது. அதுவும் இல்லாமல் அந்த ராஜேஷ் ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு இழுத்து விட்டுட்டா என்ன பண்ணுறது? அவனுக்கு அவ்வளோ தைரியமும் கிடையாது, தெளிவும் இல்லை. தானாக அவனே வழிக்கு வந்துடுவான் என்றார். நான் யோசனையுடன் அமர்ந்திருக்க அவர் என் தோள் மீது கைகளை வைத்து, இந்த சொத்துக்கு எல்லாம் இனிமேல் நீ தான் ஒரே உரிமையாளனாக இருக்கணும், நீ மகாவோட குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும்னு, இனி உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமுமே வரக்கூடாது என அவர் வார்த்தைகள் என்னை நெகிழ்த்தி விட்டன. இருப்பினும் அவரை அலட்சியமாக நோக்கி, அன்பு செத்து போயிட்டான், அதனால் நீங்கள் இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க, பேசுகிறீங்க, இல்லைன்னா என்கிட்ட இப்படிலாம் பேசுவீங்களா நீங்கள் என்று கேட்க, நீ நம்பாட்டியும் நீ செத்து போயிட்டேன்னு தகவல் எனக்கு வந்தோன்னுமே நான் உடஞ்சி போயிட்டேன்டா.
எல்லாத்துக்கும் மேலே உன்னை பற்றியும் எழுத்தை பற்றியும் எல்லாரும் பாராட்டி பேசும்போது உனக்குள்ளே இருந்த திறமையை ஒரு அப்பாவை நான் அங்கீகரிக்கவும் இல்லை, ஆதரிக்கவும் இல்லைன்னு எனக்கு உள்ள ஒரு குற்ற உணர்வு என்னை குத்தி கிழிச்சு என்னை என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்துச்சுடா. அது உண்மை. அப்போ தான் உன் நாவல் ஒன்று நான் எடுத்து படித்தேன். ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். எப்படி ஒரு எழுத்து! நீ உன் எழுத்து திறமையில ரொம்ப பெரிய இடத்துக்கு போக வேண்டியவன். ஆனால் என் முட்டாள்தனத்தால் நீ இப்போ இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டேன்னு தோணுதுடா என்றவர் மீண்டும் என்னை மன்னிச்சிடுடா என்றார். எனக்கு பேச்சே வரவில்லை. அதிகப்படியான சந்தோஷம், நெகிழ்ச்சி இரண்டும் என் தொண்டை குழியை அடைத்தது. கண்ணீர் முட்டி கொண்டு நின்றது. அப்பா மேலும், நீ அன்புவாகவே இரு, அன்புவாகவே வாழு. ஆனால் உனக்குள்ள இருக்க எழுத்தையும் திறமையையும் கொன்றாதர அறிவு என்றார். இவ்வளவு அன்பை நான் என்றுமே உணர்ந்து அறியாதவன். எனக்கு மூச்சு முட்டி விட்டது. வார்த்தைகள் எதுவும் என் நாவிலிருந்து எழவே இல்லை. தலையை திருப்பி அவரை நீர் நிரம்பிய கண்களுடன் பார்த்து சம்மதமாக தலையை மட்டும் அசைக்க அவர் என்னை அணைத்து பிடித்து கொண்டார். அப்போது பின்னிருந்த மங்கிய ஒளியில் என் கண்களுக்கு அன்பு தெரிந்தான். அவன் முகத்தில் தேஜஸான புன்னகை ஒளிர்ந்தது. அன்பின் வழியில் வாழ்க்கையும் மனிதர்களும் முற்றிலும் வேறு மாதிரியான கோணத்தில் காட்டினார்கள். இங்கு முழு மொத்தமாக மோசமான மனிதர்கள் என்று யாருமே கிடையாது. அன்றிலிருந்து என் வாழ்க்கையையும் என்னை சுற்றியுள்ள மனிதர்களையும் நேர்மறையாக பார்க்க தொடங்கினேன். அப்பாவின் அன்பாலும் மகாவின் காதலாலும் என் உலகம் மேலும் மேலும் அழகாகவும் பொலிவாகவும் மாறியிருந்தது. அதன்பின் அலுவலகம், வீடு என்று என் வாழ்க்கை நிறைவாகவும் அமைதியாகவும் சென்று கொண்டிருந்தது. நானும் மகாவும் மதியழகியை எங்கள் வீட்டின் அருகே இருந்த பெரிய பள்ளியில் சேர்ப்பதாக முடிவெடுத்திருந்தோம். மதியழகியை நாங்கள் எங்கள் மகளாக தத்தெடுத்து கொள்வதற்கு சட்ட ரீதியான அனைத்தையும் அனுசியா செய்திருந்தாள். அது விஷயமாக நானும் மகாவும் அனுஷியாவுடன் அரசு அலுவலகம் செல்ல வேண்டியிருந்தது. அந்த வேலைகளை முடித்துவிட்டு நான் திரும்பி கொண்டிருந்த சமயத்தில் சந்துரு அழைத்திருந்தான். நிறுவனத்தின் கட்டடத்தை புதுப்பித்து கட்டிக்கொண்டிருந்த நிலையில் அங்கே ஒரு கட்டிடத் தொழிலாளி தவறி மாடியிலிருந்து கீழே விழுந்து விட்டதால் அந்த இடமே பரபரப்பாகி விட்டதாகவும் அந்த நபரை அரசு மருத்துவமனைக்கு தூக்கி சென்றிருப்பதாகவும் சொன்னான். ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஜிஹெச்சில் சேர்த்துட்டதா சொன்னாங்க, ஆனால் தகவல் ஒன்றுமே வரல. நான் உடனடியாக மகாவிடம், ஆஃபீஸில் ஒரு ஆக்சிடெண்ட், நான் அவசரமாக ஜிஹெச் போகணும் மகா, நீ கேப் புக் பண்ணி நான் கேப் புக் பண்ணியிருக்கேன், நீயும் பாப்பாவும் அதில் வீட்டுக்கு போயிருங்க என்று சொல்லிவிட்டு அனுஷியாவை பார்க்க, ஜிஹெச் போகிறேன்னா நானும் வரேன், எனக்கும் அங்கே ஒரு கிளைண்ட்டை பார்க்க வேண்டியது இருக்குது என்றாள். அதன் பிறகு இருவரும் மருத்துவமனைக்கு சென்றிருந்தோம். நான் அவசர சிகிச்சை பிரிவுக்கு செல்ல அனுஷியா மகப்பேறு பிரிவுக்கு செல்வதாக சொன்னாள். உன் கிளைண்ட்டை பார்த்து விட்டு வரியா, வெயிட் பண்ணவா என்று கேட்டேன். இல்லை அன்பு, நீ கிளம்பு, எனக்கு வேறு சில வேலையெல்லாம் இருக்குது, நான் முடிச்சுட்டு போகணும், லேட்டாகும் என்று சொல்ல, சரி ஓகே என்று சொல்லிவிட்டு நான் செல்ல வேறு பாதையில் சென்றாள். நேராக அந்த கட்டட தொழிலாளி அனுமதிக்கப்பட்டிருந்த இடத்திற்கு சென்றேன். அடிபட்ட நபருக்கு துணையாக சில கட்டட தொழிலாளர்களும் மேற்பார்வையாளர்களும் நின்றிருந்தனர். அவர்களின் வியப்பு என்னை அவர்கள் அங்கு எதிர்பார்க்கவில்லை என்று எனக்கு காட்டியது. அவர்கள் என்னை பார்த்து வணக்கம் வைக்க, இப்போ எப்படி இருக்காரு என்று விசாரித்தேன். கால் எலும்பு உடஞ்சிருச்சான், கட்டு போட்டிருக்காங்க, மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை சார் என்று அந்த மேற்பார்வையாளர் பவ்யமாக கூற, ஏன் இங்கே கொண்டாந்தீங்க, நம்ம கம்பெனி பக்கத்தில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கேயே சேர்த்துருக்கலாம்ல என்று கேட்க, அவன் மெதுவாக குரலில், இல்லை சார், நம்ம கம்பெனியில் இவருக்கு அடிபட்டிருந்தா அங்கே கூட்டிகிட்டு போயிருக்கலாம், அவங்களுக்கு கம்பெனி சார்பில் இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குல்ல என்று சொல்ல, நான் ஆழ்ந்த பார்வையுடன், ஆக்சிடெண்ட் நடந்தது கம்பெனி ஆளாக இல்லைன்னாலும் ஆக்சிடெண்ட் நடந்தது கம்பெனியில், அப்படி இருக்கும்போது பொறுப்பு நம்ம தானே, அவரை உடனே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றுங்க என்று நான் பணித்தேன். பின் அடிபட்டு படுத்திருந்த நபரிடம், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஏற்பட்ட விபத்துக்காக ட்ரீட்மெண்ட் செலவை கம்பெனி ஏற்றுக்கும், எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் குணமாகிற வரைக்கும் கம்பன்சேஷனாக ஒரு அமௌண்ட் கொடுக்க சொல்கிறேன் என்றேன். அடிபட்டவரின் கண்கள் என்னை நன்றியுடன் பார்த்தன. இத்தனை நேரம் அந்த பார்வையில் தெரிந்த கலக்கம் இப்போது மறைந்துவிட்டது. அன்றாடம் உழைத்து சம்பாதிக்கும் இந்த கைக்கூலிகளுக்கு ஏற்படும் விபத்துகளால் அவர்களின் வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியும். அவர்களிடம் ஆறுதலாக பேசிவிட்டு நான் சில நிமிடங்களில் அங்கிருந்து புறப்பட்டு வெளியே வந்தேன். காரை எடுக்க சென்றபோது என் முன்னே நடந்து சென்று கொண்டிருந்த பெண் தடுமாறி விழப்போகவும், பார்த்து பார்த்து என்று பின்னிலிருந்து தடுத்து பிடித்தேன். அவள் என்னை திரும்பி நோக்க, பிரேமி என்று நான் அதிர்ந்தேன். அவளும் என்னை அதே அதிர்ச்சியுடன் நோக்கினாள். அவள் கன்னங்களில் அடித்த தடங்கள், உதடுகள் கன்றி சிவந்து இருந்தன. உடல் அளவில் நலிந்து ஒடுங்கி கிடந்தாள். அவளின் உருகுலைந்த அந்த தோற்றத்தை பார்த்து எனக்கு தலை சுற்றிவிட்டது. பிரேமி, இந்த பிரேமியா இது? இவளுக்கு என்னாச்சு என்று எனக்கு நானே கேட்டுக்கொள்ள, நீங்கள் அன்பு இல்லை என்று என்னிடம் அவள் கேட்டாள். வேறு யாரிடமும் பொய் கூற எனக்கு குற்ற உணர்வாகவோ தயக்கமாகவோ எப்பவுமே ஏற்பட்டது கிடையாது. ஆனால் பிரேமியின் கண்களை பார்த்து பொய்யுரைக்க எனக்கு மனம் இடம் கொடுக்கவில்லை. நான் எதுவும் பதில் சொல்லாததில் அவள் முகம் சங்கடமாக மாறியது. அவள் மீண்டும் திரும்பி வெளியேறும் வழியில் அவள் தடுமாற்றத்துடன் நடக்க, அதிர்ச்சியிலிருந்து மீண்டு முன்னே சென்று அவளை வழிமறித்த நான், எங்கே போகணும் சொல்லு, நான் ட்ராப் பண்ணுறேன் என்றேன். அவள் என்னை விசித்திரமாக பார்த்துவிட்டு, இல்லை இல்லை, நீங்கள் அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் போங்க என்றாள். நான் காரில் தான் வந்திருக்கேன், வா போகலாம் என்றேன். அவள் என்னை புரியாமல் பார்க்க நான் முன்னே நடந்தேன். அவள் தயங்கி நிற்க திரும்பி பார்த்த நான், வா பிரேமி என்று சொல்லிவிட்டு என் காரை எடுத்து வந்து அவள் அருகே நிறுத்த, இல்லை என்று எதை சொல்ல வர, உன் வீட்டுக்கு தானே போகிற, வா நான் ட்ராப் பண்ணுறேன், ஏறு என்று முன்கதவை திறந்து விட்டேன். அவள் அமர்ந்து விட்டு, என்னை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியுமா, அறிவு ஏதாவது சொல்லியிருக்காரா என்று ஆச்சரியத்துடன் கேட்க, தெரியும் தெரியும் என்று நான் காரை ஓட்டிக்கொண்டே, என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி என்று மெதுவாக விசாரித்தேன். அறிவு என்னை பற்றி சொல்லியிருக்காருன்னா என் தொழில் பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே, அப்புறம் இதெல்லாம் அதில் சகஜம் தானே என்று சொல்ல நான் திரும்பி அவளை வருத்தத்துடன் பார்த்தேன். அவள் முகத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. கண்களில் நீர் நிரம்பிவிட்டது. அதனை மறைத்தபடி சாலைப்புறம் பார்வையை திருப்பி கொண்ட நான் அவளை வீட்டில் இறக்கிவிட thanks என்று சொல்லி இறங்கிவிட்டாள். நான் என் கையில் இருந்த பணத்தாள்களை எடுத்து அவளிடம் நீட்டவும், இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் என்று சொன்னாள். பிடி, தேவைப்படும் என்று அவள் கையில் அழுத்திய நான், இது என்னோடய விசிட்டிங் கார்டு, உடம்பு முழுசும் குணமானதும் இந்த நம்பருக்கு கூப்பிடு என்றேன். எதுக்கு என்று அவள் புரியாமல் விழிக்க, இனிமே உனக்கு இந்த பொழப்பு வேண்டாம். இது வரைக்கும் நீ பட்டதே போதும். என் கம்பெனியில் நல்ல சம்பளத்தோட உனக்கு ஒரு நல்ல வேலைக்கு ஏற்பாடு பண்ணித்தரேன் என்று சொல்ல அவள் என்னை ஆழமாக பார்த்தாள். மறக்காமல் கால் பண்ண பிரேமி என்று சொல்லிவிட்டு நான் காரை இயக்க, நீங்கள் நீ என்று சந்தோஷத்துடனும் குழப்பத்துடனும் என்னை பார்த்தாள். நான் அன்புதான் என்று சொல்லிவிட்டு காரில் கிளம்பிய என் கண்களில் கண்ணீர் மீண்டும் பெருகிவிட்டன. பிரேமின் நிலையை பார்த்ததில் என் மனம் கனத்து விட்டது. அத்தனை சீக்கிரத்தில் அழுது விடாத என் விழிகள் இப்போதெல்லாம் இரக்கத்துடன் கண்ணீர் சுரக்கின்றன. நாளுக்கு நாள் என் உணர்வுகளும் மனமும் இளகி கொண்டே வருகின்றது. தொடரும். கதையை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணியிருங்க. எங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் Monisha Audio Novels அடுத்தடுத்து போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் உங்கள் ஸ்டோரி டெல்லர் ராஜசேகரன் போஸ்.